வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Adani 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 இந்த பெயர் தமிழ்நாட்டில் சில காலங்களாக ஒலிக்காமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ திரும்பவும் சத்தமாக ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எதுக்காக? ஏதோ துறைமுகம் சம்மந்தமாக பேசுகிறாங்க, மீனவர்கள் வாழ்வாதாரம் பறிபோடுன்ற மாதிரி குற்றச்சாட்டுல எழுந்துட்டு இருக்கு. இப்போ ஏற்பட்ட குற்றச்சாட்டுகள் உண்மையா? இதுக்கு எந்த வலு இருக்கு? இது எல்லாத்த பற்றி தான் மிக முக்கியமான விஷயங்களை கோர்த்து பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த முக்கியமான கான்டென்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், இந்த கட்சி சார்ந்தோ இல்லை அந்த சித்தாந்தம் சார்ந்தோ இல்லைனா இந்த கார்பரேட்டுன்னு இருக்குல்ல அந்த ஒரு விஷயம் சார்ந்தோ இல்லை ஒன்லி ஏழை மக்கள் நலன் மட்டும் அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்லேயோ நீங்கள் ட்ராவல் பண்ணாதீங்க. பொதுவாக ஒரு ப்ராஜெக்ட் வருது அப்படின்னா அதில் சாதக பாதகங்களை ஃபுல்லாக நம்ம A to Z அலசுவோம் பார்த்தீங்களா, அந்த கண்ணோட்டத்தில் மட்டும் இந்த கான்டென்ட்டில் முழுமையாக ட்ராவல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்டென்ட்டுங்க. சில வருஷங்களாகவே இந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. ஆனால் செப்டம்பர் மாதம் ஒரு மிக முக்கியமான விஷயம் நடக்க போகுது இந்த ப்ராஜெக்ட் சார்ந்து. அதுக்காக தான் இந்த கான்டென்ட்டை இன்றைக்கி நம்ம கையில் எடுத்திருக்கோம். ஓகே, பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது துறைமுகங்கள். இந்த ஒரு நாட்டுக்கு அந்நிய செலாவணி கையிருப்பு அதிகரிக்கணும் அப்படின்னா ஏற்றுமதி அதிகமாக நடக்கணும். பல நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதி அதிகமாக பொருட்களை பண்ணி பண்ணி தான் அங்கிருந்து இந்த ஃபாரின் ரிசர்வ்ஸ் இருக்கு பாருங்க, இது இந்தியாவில் அதிகப்படியாக மேலே வரும். இலங்கையில் பொருளாதாரம் ஸ்தம்பிச்சு போச்சுல, அதுக்கு பிரதான காரணமே அந்நிய செலாவணி கையிருப்பு இல்லாமல் போனதுதான். ஸோ இந்த அந்நிய செலாவணி கையிருப்பு இந்தியாவுக்கு பல வழிகளை வந்துகிட்டு இருக்கு. அதில் பிரதானமான ஒன்று தான் துறைமுகங்கள். நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12 பெரிய துறைமுகங்கள் இருக்கு. சின்ன துறைமுகங்கள் பார்த்தீங்கன்னா 217 இருக்குங்க. ஆனால் இது எல்லாமே நம்ம நாட்டோட எக்கானமியை பூஸ்ட் பண்ண போதும்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா போதாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. ஆனால் ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தப்படுது, அதுதான் இங்கே இருக்க ஒரு ஹைப்பத்தட்டிக்கலான கேள்வி. இதுக்கு இப்போ வரைக்கும் பதில் பெருசாக கிடைக்கல. ஓகே, நம்ம kattupalli துறைமுகம், இதை நிறைய பேரும் செய்திகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பீங்க கடந்த சில வருஷங்களா. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர் இருக்குல்ல, அந்த மாவட்டத்தில் இருக்கிறது தான். இன்னும் கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் நம்ம நார்த் மெட்ராஸ் பக்கம் மீஞ்சூர் இருக்குல்ல, அங்கேருந்து இந்த துறைமுகம் ரொம்ப பக்கம்தாங்க. கடந்த 2008வது வருஷம் இந்த துறைமுகத்தை கட்டுற பணி இருக்குல்ல, அது ஆரம்பிக்கப்பட்டுச்சு. திமுக பீரியடில் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. 2013 இது முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு திறக்கவே பட்டுருச்சு. அப்போ ஏடிஎம்கே பீரியடுங்க திறந்துட்டாங்க. ஸோ ரெண்டு தமிழகத்தோட பிரதான கட்சிகளும் ஆரம்ப முடிவில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. கடந்த 2018 வருஷம் என்ன ஆகுது, இந்த துறைமுகத்தோட நிர்வாக உரிமை இருக்குல்ல, இது முழுக்க முழுக்க adani குழுமம் இருக்கு பாருங்க, அவங்க வசம் போகுது. adani கவர்மெண்ட்னு நினைக்காதீங்க, அது ஒரு பிரைவேட் நிறுவனம், ஓகேவா? அதை மைண்டில் வச்சுங்க.
இது வரைக்கும் இந்த துறைமுகம் இருக்கிற kattupalli துறைமுகம் இது 330 ஏக்கர்ல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அவ்வளோதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மேப் பாருங்க, இது ஒட்டுமொத்தமாக இந்த kattupalli வில்லேஜ் இருக்குல்ல அதை குறிக்கிறது. இங்கே Adani Kattupalli port private limited இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல adani port kattupalli அமைஞ்சிருக்கு. கொசஸ்தல ஆறு இருக்குல்ல, அது ஓடுற இடம் இங்கே தான். இதுதாங்க அந்த குறிப்பிட்ட ஸ்ட்ரக்சரு. இந்த போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 330 ஏக்கரில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த adani நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, இல்லைங்க இந்த போர்ட்டை நம்ம இன்னும் பெருசாக மாற்றலாம், அதனால இந்த 330 ஏக்கர் இருக்குல்ல இப்போ இருக்கிறது, இதை 6110 ஏக்கர் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பரிந்துரையை முன்வைக்கிறாங்க. எங்க இருக்கு 330 ஏக்கர்? எங்க இருக்கு 6110 ஏக்கர்? எங்க இருக்கு பாருங்க. இவ்வளோ ஏக்கர் எப்படிப்பா உங்களுக்கு கிடைக்கும்? ஏன்னா அங்கே மக்கள் வசிக்கிற பகுதி இருக்கும், கடல் பகுதி இருக்கு. ஆனால் எப்படி அவங்க இவ்வளோ தூரம் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே தாங்க ரெண்டு டார்கெட்ஸ் இருக்கு. அதில் ஒரு டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் பயன்படுத்துகிற நிலம் இருக்குல்ல, அதோட பரப்பளவு மட்டுமே 2284 ஏக்கர். புறம்போக்கு லேண்டு தான் இல்லைன்னு சொல்லலை, பட் மக்கள் இப்போ வரைக்கும் அந்த நிலத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதை adani டார்கெட் பண்ணுறாங்க அந்த குரூப்பு. ரெண்டாவது டார்கெட் என்னன்னா, கடல் இருக்குல்ல, கடல், அதில் 6 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் மணலை கொட்ட போகிறாங்க. புதுசாக இருக்குல்ல, அதாவது இது வரைக்கும் கடல் தண்ணி வருது அப்படின்னா இங்கேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டர் உள்ளே போயிட்டு ஃபுல்லாக மண்ணை கொட்டிட்டு அதை நிலப்பரப்பு மாதிரி மாற்றிடுவாங்க. இதையும் இப்போ இந்த ப்ராஜெக்டில் எக்ஸ்பான்ஷன் சொல்லிட்டு சேர்த்துருவாங்க. ஸோ ஒரு பக்கம் மக்கள் பயன்படுத்துகிற நிலம், இன்னொரு பக்கம் கடலுக்குள்ளே 6 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் மணலை போட்டு நிரப்புறது. ஏன்பா ஆயிரக்கணக்கான ஏக்கர் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா பணம் அதிகமாக தேவைப்படுமே, எவ்வளோதான் இந்த ப்ராஜெக்டோட வேல்யூன்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்பெனி இந்த எக்ஸ்பான்ஷன் திட்டம் இருக்குல்ல, விரிவாக்க திட்டம், இதுக்கான முதலீடு மட்டுமே 53,000 கோடி ரூபாய் வரைக்கும் பண்ணுறாங்க. adani நிறுவனம் இந்த அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை இங்கே கொண்டு வராங்க. இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்டை ஒரு வருஷம் 2 வருஷத்தில் முடிச்சிட முடியாதுல. இந்த நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக 20 வருஷத்துக்குள்ள இந்த ப்ராஜெக்டை நம்ம முடிச்சு இந்த துறைமுகத்தை நாம சர்வீஸ்க்கே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க. இப்போ என்னங்க 2023? ஸோ ஹார்ட்லி 2043க்குள்ளேயே இந்த துறைமுகம் பயன்பாட்டுக்கு வந்துடும். இதுதான் அவங்களோட ஒரு திட்டமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த பரிந்துரையை முன் வச்சிருக்காங்களா adani நிறுவனம், 2019 என்ன பண்ணாங்க, மத்திய அரசு கிட்ட இந்த எக்ஸ்பான்ஷன் திட்டம் இருக்குல்ல, விரிவாக்க திட்டம், இது சார்ந்த விண்ணப்பத்தை பதிவு பண்ணிட்டாங்க. மத்திய அரசு என்ன பண்ணிடுச்சு, இந்த குறிப்பிட்ட ப்ராஜெக்ட் வரப்போறது எங்க, தமிழ்நாட்டுக்குள்ள. ஸோ இந்த விஷயத்துல முக்கியமான ரோலை பிளே பண்ண போறது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம். இவங்க இப்ப என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடக்க போகுதுப்பா. இந்த கூட்டத்தில் மக்கள் கலந்துக்கிட்டு நீங்க இந்த ப்ராஜெக்ட் சார்ந்து என்னென்ன விஷயங்களை சொல்றீங்களோ சொல்லலாம். இந்த வடச்சென்னை படம் பார்த்துருப்பீங்களா, இந்த ஃப்ரேம் அதுலேருந்து எடுத்துட்டாங்க. லிட்ரலாக அந்த படத்தில் நீங்கள் என்ன பார்த்தீங்களோ அதுதான் இப்போ நிஜத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி தான் மக்கள் கூடுவாங்க, கூடி ஒவ்வொருத்தரும் தங்கள் தரப்பு கோரிக்கைகள் கருத்துக்கள் எல்லாத்தையும் பதிவு பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு விஷயம் தான் வர்ற செப்டம்பர் 5ஆம் தேதி நடக்க போகுது. இதை தான் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவிச்சிருக்கு. ஏன்பா 2019 adani நிறுவனம் இது போல விண்ணப்பிச்சிருக்காங்க மத்திய அரசு கிட்ட. அதுக்கு இப்போ 2023 தான் கருத்து கேட்பு கூட்டம் நடக்க போகுதா, புரியலையான்னு கேட்டீங்கன்னா, உங்களோட சந்தேகம் நல்ல சந்தேகம் தான். என்னன்னா, இந்த மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. கடந்த 2021 ஜனவரியிலேயே இதே மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டுச்சு. ஆனால் அந்த கூட்டம் நடக்கலை. அந்த டைம்ல தமிழகத்தில் எதிர்கட்சியாக இருந்தது திமுக. கடுமையான எதிர்ப்புங்க இந்த ப்ராஜெக்ட்டுக்கு, இங்கே அது வரவே கூடாதுன்னு திமுக ஒரு கடுமையான எதிர்ப்பு மனநிலையில அப்ப இருந்தாங்க. இதனாலேயே இந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுச்சு. ஸோ இதெல்லாம் கடந்துதான் இப்ப திரும்பவும் செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடக்க போகுதுன்னு அறிவிச்சிருக்காங்க. ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிக்கிறாங்கன்னா அதுல சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். இது ரெண்டுத்துல எது அதிகமா இருக்கு, இதை பேஸ் பண்ணி தான் இந்த ப்ராஜெக்ட் அங்க வரலாமா வேணாமான்ற முடிவுக்கே வர முடியும். அந்த வகையில இந்த விரிவாக்கம் மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா பாசிட்டிவா என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இதை பத்தி நான் முழுக்க முழுக்க சொல்றேங்க. மொதல் விஷயம் என்னன்னா, தென்னிந்தியாவோட பிரம்மாண்ட துறைமுகம் அப்படின்ற பேரு நம்ம துறைமுகத்துக்கு கிடைக்கும். ரெண்டாவது, 15,000 பேர் வரைக்கும் வேலை வாய்ப்பு புதுசாக அங்கே ஏற்படுத்தப்படும், நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி. மூணாவது, 34 சோலார் திட்டங்கள் உள்ள கொண்டு வராங்க. நாலாவது, 320 மில்லியன் டன் வரைக்கும் இந்த சரக்குகள் இருக்குல்ல, இதை அந்த போர்ட்டில் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். அஞ்சாவது, வட சென்னையில் தொழில் புரட்சி அப்படின்றது ஓரளவுக்கு ஏற்படுத்தப்படும். இந்த 5 விஷயங்களும் இந்த விரிவாக்கம் பண்ணப்பட்டுடுச்சு அப்படின்னா அதில் கிடைக்கிற பாசிட்டிவான விளைவுகள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் சொல்லட்டுமா? இந்த குறிப்பிட்ட போர்ட் இருக்குல்ல, எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறத பேசிக்கிட்டு இருக்காங்களே அந்த போர்ட்டு, இந்த போர்ட்டில் தான் பல சாலைகள் அந்த பகுதியாகவும் போகுது, அங்கே வந்து கரெக்டாக முடியவும் செய்யுது. உதாரணத்துக்கு Chennai to Bangalore express way இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், சென்னை டு சேலம் நெடுஞ்சாலை இருக்குல்ல, இதுவாக இருக்கட்டும், இந்த அவுட்ரிங் ரோடு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் எடுத்துக்கோங்களேன். இப்படி மிக முக்கியமான சாலைகள் இந்த போர்ட்டுக்கிட்ட வந்து முடியுது, அங்கிருந்து பயணத்தை தொடங்கிக்கிட்டு போகுது. இந்த அளவுக்கு ரோட் ஃபெசிலிட்டியே இருக்கு அப்படின்னா ஏற்றுமதி அண்ட் வர்த்தகம் சார்ந்த நடைமுறைகள் எந்த அளவுக்கு அதிகமாக நடக்கும் பாருங்க. ஏன்னா ஒரு பக்கம் கடல் வழி சார்ந்து எல்லா பொருட்கள் போக்குவரத்து நடக்கும், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் எங்கெங்கிருந்து என்னென்ன பொருட்கள் வரணுமோ அது சாலை மார்க்கமாக ஈஸியாக போர்ட்டை வந்து அடையும். ஸோ இவ்வளோ பெரிய விஷயங்கள் இங்கே இருக்குது. ஏன்பா நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா செம ப்ராஜெக்ட் மாதிரி இருக்கு, இந்த எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடே வேற லெவலில் வருமேப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கதையோட ஒரு ஹாஃப் மட்டும் தான் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, இப்போ செகண்ட் ஹாஃப்ல ட்ராவல் பண்ணுங்க. அதாவது மீனவ அமைப்புகள்லாம் இருக்குல்ல, கடுமையான எதிர்ப்புங்க. இந்த திட்டம் இங்கே நடைமுறைப்படுத்தப்படவே கூடாதுன்னு சொல்லிட்டு சில நாட்களாக எழுந்துட்டு இருக்க எதிர்ப்பு இல்லை. அதானி அவர்கள் ப்ரப்போஸ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா அந்த குழுமம் சார்பில் இருந்து, அப்பத்திலிருந்து இந்த எதிர்ப்புல மீனவ அமைப்புகள் கடுமையாக ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னா பழவேற்காடு மீனவர்கள் தான். நம்ம சென்னையில் வாழ்ந்துட்டு இருக்கோம் நல்லா தெரியும். அதாவது மற்ற பகுதிகளில் கிடைக்கிற இந்த கடல்வாழ் உயிரினங்கள் இருக்குல்ல, நம்ம சாப்பிட்றோம் பாருங்க, இதுங்களோட டேஸ்ட்டை விட பழவேற்காடு பகுதியில் கிடைக்கிற அந்த கடல்வாழ் உயிரினங்கள் இருக்குல்ல, இதுக்கு டேஸ்ட் கூடுதலாக இருக்குன்னு வாங்குற மக்கள் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த கடல் உணவுகள் சார்ந்த பேர் போன பகுதி தான் இந்த பழவேற்காடு. இந்த மக்கள் இந்த எதிர்ப்பை பதிவு பண்றாங்க, எதிர்ப்பை பதிவு பண்றாங்கன்னு சொன்னல, அவங்க சும்மானா பதிவு பண்ணலங்க, ஒரு சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. தம்பி நாங்கள் இதுக்காக தான்ப்பா இதை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட விஷயங்களை பற்றி ஒன்று ஒன்றா சொல்றேன். இதில் மொதல் விஷயம், கடல் அரிப்பு இருக்குல்ல, இது இந்த எக்ஸ்பாண்ட் ப்ராஜெக்ட்னால இன்னும் பெருசாக மாறிடும்பா, நிலைமை கையை மீறி போயிடும், அதுக்கப்புறம் கடல் நீர் அப்படின்ற ஒன்று நமக்கு மிகப்பெரிய தலைவலி கொடுக்கறதா மாறிடும்னு மக்கள் சொல்றாங்க, மீனவர்கள் சொல்ற விஷயம் இது. ரெண்டாவது என்ன சொல்றாங்க, நாங்கள் இப்போ வரைக்கும் இங்கே இருக்கோம்ப்பா, எங்கள் அப்பா தாத்தா அவங்க இருந்தாங்க, இப்போ நாங்கள் இருக்கோம், எல்லாருமே இங்கே இருக்கோம். எங்களுக்கு இந்த இடம் தான்ப்பா பிடிச்சிருக்கு, நாங்கள் வாழ்வதற்கும் தொழில் செய்வோம் ஏற்ற இடம் இதுதான். இவங்க இந்த துறைமுகம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு எங்களை இங்கிருந்து காலி பண்ணி வேற இடத்துக்கு அமிச்சிட்டாங்கன்னா நாங்கள் எதை நம்பி வாழ்க்கையை நடத்துவோம்? இப்போ ஏற்பட்ட கேள்வியவும் அந்த மீனவ மக்கள் கேட்குறாங்க. மூணாவது விஷயம் என்ன சொல்கிறாங்க, மீன் வளம் முற்றிலுமா அழிஞ்சிடும்பா இந்த ப்ராஜெக்ட் மட்டும் வந்துருச்சுன்னா அப்படின்றாங்க. நாலாவது விஷயம், இந்த துறைமுகம் வருதுன்னே வச்சுக்கோங்க, ஆனால் அதில் நாங்கள் இருக்கோம்ல, it means மீனவ மக்கள் இந்த பகுதியில் எங்கள் எல்லாருக்கும் அங்கே வேலை கிடைக்குமா, இதுக்கு யார் உத்தரவாதம் கொடுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அஞ்சாவது என்ன கேட்குறாங்க, பழவேற்காடு சிறப்பு இருக்குல்ல, அதுக்கே பெரிய பங்கம் வந்துடும்ப்பா, இதனால மிகப்பெரிய அளவுக்கு தாக்கம் இந்த கடல் உணவுகள் இருக்குல்ல இதுக்கு ஏற்படும்ன்றாங்க. புரியலையா? தெளிவாக சொல்றாங்க. இந்த பழவேற்காடுக்கு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்னீர் தான். அதாவது நன்னீர் இந்த உப்பு நீர் இருக்குல்ல, கடல் நீர் அதோடு கலக்கும். இந்த கடல் உப்பு நீர் இருக்குல்ல அது நன்னீரில் கலக்கும். அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இது போல சைமல்டேனியஸாக அது நடந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த ப்ராஜெக்ட் மட்டும் எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே நன்னீர்னு ஒன்று இருக்காது, முழுக்க முழுக்க கடல் நீர் மட்டும்தான் இருக்கும். It means உப்பு நீராக ஃபுல்லாக மாறிடாங்க. இப்படி ஆடுறதுனால என்ன ஆகும்னா, இப்போ வரைக்கும் இருக்கிற 165 வகையிலான இந்த கடல் மீன்கள் இருக்குல்ல இந்த நன்னீர் பகுதி சார்ந்து, அதில் ஒன்று கூட இதுக்கப்புறம் கிடைக்காம போயிடும் அந்த ப்ராஜெக்ட் அங்கே வந்துருச்சுன்னா. Because எல்லாமே சால்ட் வாட்டராக மாறிடும். ஸோ இதைத்தான் மக்கள் இப்படி சொல்கிறாங்க. கடல் அரிப்பு இருக்குல்ல இது அதிகமாக ஏற்படும்பா, இந்த நன்னீர் மட்டும் அங்கே இல்லாமல் போயிடுச்சுன்னா இது எங்களுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு கலக்கத்தை கொடுக்கறதா இருக்கிறதா மக்கள் சொல்கிறாங்க. இந்த மீனவ மக்கள் சொல்கிற ஆறாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணூர் சூலூர்பேட்டை வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் மீனவர்கள் இருக்காங்க. அந்த மீன்களை நம்பி தான் அவங்களோட வாழ்வாதாரமே இருக்கு. இவங்களோட கதி என்னங்க ஆகும் இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சுன்னா அப்படின்னு கேட்டு, இந்த ஆற்றங்கரை பகுதி இருக்குல்ல இங்கே மட்டுமே 50,000 மீனவர்கள் இருக்காங்க, அவங்களோட கதி என்ன ஆகும்? இப்படி ஒட்டு மொத்தமாக 1.5 லட்சம் மீனவர்களோட கதி என்ன ஆகும் இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சுன்னா அப்படின்றாங்க. ஏற்கனவே இவங்க சொல்கிற பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள் அங்கங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து வெளியேற சுண்ணாம்பு தண்ணீர் இருக்குல்ல, இது அங்கே டாமினண்ட்டாக வெளியே வர்றதுனாலேயே நன்னீர் சார்ந்த இருப்பு குறையிறதாகவும் மக்கள் அச்சம் தெரிவிச்சுட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே இதுக்கு முன்னாடி நீரோட்டம் இருந்த பகுதிகள் சிமெண்ட் தரையாக மாற்றப்பட்டிருக்கிறதாகவும் இன்னொரு பெரும் குற்றச்சாட்டு இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் ஏற்கனவே பேக்கண்டில் இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி தான் மீனவ மக்கள் இந்த 6 காரணங்களை முன்வைக்கிறாங்க. இந்த கான்டென்ட்ல இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போலாமே. சமூக ஆர்வலர்களாக இருக்காங்களே, உதாரணத்துக்கு பூ உலகின் நண்பர்கள் இந்த அமைப்பு மாதிரிலாம், அவங்க என்ன ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னு இந்த ப்ராஜெக்ட் சார்ந்து, சதுப்பு நிலம் அழிஞ்சு குடிநீர் பஞ்சம் சென்னையை வாட்டி வதைக்கும்னு சொல்றாங்க. இந்த ப்ராஜெக்டை மட்டும் இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா சென்னை அடிக்கடி வெள்ளத்துல தத்தளிக்கும்னு சொல்றாங்க. இது யாரும் யோசிச்சு பார்த்துருப்போமா? ஆனால் அவங்க அடிச்சு சொல்றாங்க, இங்கே மொத்தம் கடலில் இவ்வளோ மண்ணை கொட்டுற அந்த 6 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போறதா சொல்றாங்களேப்பா, இதெல்லாம் நடந்து இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக சென்னை அடிக்கடி வெள்ளத்தில் தத்தளிக்கும் அப்படின்றாங்க.
பறவைகளோட வாழ்வாதாரம் இருக்குல்ல, இதை சிதையும்னு சொல்கிற அவங்க இன்னொரு விஷயத்தையும் புதுசாக உள்ள சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது ஒன்லி இந்த போக்குவரத்து சார்ந்து, ட்ரேடு சார்ந்து, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இது சார்ந்து மட்டும் இந்த துறைமுகம் ஃபங்க்ஷன் ஆக போகிறது இல்லை, டிஃபென்ஸ் காரிடாராகவும் இது கண்டிப்பாக இருக்குன்றாங்க. அதாவது நம்ம இந்திய இராணுவம் சார்ந்து இந்த இராணுவ தளவாடங்கள் இருக்குல்ல, ஆயுதங்களாக இருக்கட்டும், நாம தயாரிக்கிற ஆயுதங்களாக இருக்கட்டும், அது இதுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் இடமாற்றம் செய்வதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த போர்ட் இருக்கலாம். ஸோ இது ஒரு டிஃபென்ஸ் காரிடாராக செயல்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாம் சேர்த்து பார்த்து மக்கள் முடிவு பண்ணணும்னு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையும் முன்வைக்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? ஓகே, இந்த நேரத்தில் சோஷியல் மீடியா பக்கம் போனீங்க அப்படின்னா, குறிப்பாக ட்விட்டர் பக்கம் போனீங்கன்னா, ஸ்டாப் adani சேவ் சென்னை அப்படின்ற ஹேஷ்டேக் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட ஹேஷ்டேக்கில் பதிவு பண்ணுற பதிவுகளாக இருக்குல்ல, அதில் ஒரு முக்கியமான பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, இந்த செப்டம்பர் 5 மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடக்க போதில் இதை முன்னிட்டு இந்த ப்ராஜெக்ட் சார்ந்து விழிப்புணர்வை அங்கே இருக்கிற மக்கள் சிலர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த வீடியோவில் அவர் சொல்லியிருக்க விஷயங்களை இப்போ நீங்களே பார்த்துட்டு வாங்க.
On September 5th, next month, there is a public hearing coming for a very large port, 6,111 acres. It is being built on the Kosasthalaiyar River. It is, as of now, India's largest port. But this happens to be a huge danger for us because this sticks out 2 kilometers into the ocean. It's a massive structure. If that happens, sand will accumulate this side. This side sand will erode, and just above this is Pulicat Lagoon. Pulicat Lagoon is again a sheltered marine space. Over 55,000 fisherfolk are dependent on it. It's a bird sanctuary. Tens of thousands of birds come there. It's one of the largest populations of flamingos and all. If that erodes, this small barrier island which makes Pulicat a lake will erode and merge with the Bay of Bengal. Sand barrier structures, mangroves, and the sand dune ecosystem actually buffers the cyclone. When these come in, a large amount of its velocity is reduced and then it enters Chennai. Now, if this structure were to remove that entirely, we are in deep trouble. So as such, climate change as particular, our greatest climate threat is this port. One thing we are trying to do is getting as many people to write a written submission to the Tamil Nadu Pollution Control Board saying this shouldn't come up, we should protect Kosasthalaiyar River and Pulicat.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் அரிப்பு அதிகமாக இருக்க பகுதிகளில் துறைமுகம் வரக்கூடாது அப்படின்றது நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு சட்டம். புரியுதா? முதல்ல அந்த பகுதியில் எந்த அளவுக்கு கடல் அரிப்பு இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் பற்றி அதிகமாக யோசிக்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கடல் நீர் மட்டம் இப்போ வேகமாக உயர்ந்துகிட்டு இருக்குன்னு நான் சொல்லலைங்க, நாசா முதற்கொண்டு உலகளாவிய பெரு அமைப்புகள்லாம் இதை சொல்லிக்கிட்டு இருக்கு. கிளைமேட் சேஞ்சினால கடல் நீர் மட்டம் எந்த உயர்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் இந்த விரிவாக்கம் தேவையான ஒன்றா இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஏற்கனவே நம்ம இந்தியாவில் துறைமுகங்கள் இருக்கு. நம்ம முதல்ல லிஸ்ட்ல பார்த்துட்டு எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த துறைமுகங்கள் எல்லாமே 100% வரைக்கும் முழுமையாக உபயோகத்தில் இருக்கா இல்லையா? ஏன்னா ஒரு சிலர் சொல்ற தகவல் படி பார்த்தீங்கன்னா 40% வரைக்கும் தான் அதை யூஸ் பண்றாங்க, மிச்சம் அதை பெருசாக யூஸ் ஆகாமல் இருக்குன்ற மாதிரி தான் சில தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. இது சார்ந்த அரசு ஆராயணும். 100% எல்லா துறைமுகங்களும் பயன்படுத்தப்பட்டு இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா துறைமுகங்கள் தேவை அப்படின்னா கண்டிப்பாக கொண்டு வரலாம், தப்பில்லை. ஆனால் இந்த கேள்விக்கான பதில் முதல்ல கிடைக்கணும். நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், மீனவர்கள் இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காங்களா காரணங்கள்னு சொல்லிட்டு, நாங்கள் இதனால தான் திட்டத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு, இந்த காரணங்கள் அண்ட் அவங்க முன்வைக்கிற கோரிக்கைகள், இதுக்கு அந்த குறிப்பிட்ட நிறுவனம் உத்தரவாதம் கொடுக்குமா இல்லை அரசு சார்பில் உத்தரவாதம் கிடைக்குமா? ஏன்னா அங்கே இருக்க மக்களை இந்த அரசும் தனியார் நிறுவனமும் கன்வின்ஸ் பண்றாங்க, அவங்களோட கோரிக்கைகளை ஃபுல்லாக நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குறுதி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இப்பேற்பட்ட மிக முக்கியமான ஒரு கான்டென்ட்டை உங்ககிட்ட வழங்கிட்டேன். இதுக்கப்புறம் சிந்திக்க வேண்டியது மக்கள் மட்டும்தான். சிந்திச்சு செயலாற்றுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.